ஆதியாகமம் 34 அதிகாரம் 1-19 வசனங்களை வாசிங்க.
லேயாள் யாக்கோபுக்கு பெற்ற குமாரத்தியாகிய தீனாள் தேசத்து பெண்களை பார்க்க புறப்பட்டாள்.
19 வசனம்.
அந்த வாலிபன் யாக்கோபுடைய குமாரத்தின் மேல் பிரியம் வைத்திருந்தபடியால் அந்த காரியத்தை செய்ய அவன் தாமதம் பண்ணவில்லை. அவன் தன் தகப்பன் வீட்டார் அனைவருக்குள்ளும் மேன்மையுள்ளவனாயிருந்தான்.
இங்க சீகேம் என்கிறதான ஒரு வாலிபனை குறித்த ஒரு காரியம் வேதம் சொல்லுகிறது. அவன் அந்த தேசத்தில் உள்ள பிரபு. இங்கே வேதம் சொல்லுகிறது அவன் மேன்மை உள்ளவனாயிருந்தான் என்று. எல்லாரும் மதிக்கத்தக்கவாறு மேன்மை உள்ளவனாக ஒரு பிரபுவாக இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் ஒரு தீட்டான காரியத்தை செய்கிறான், ஒரு தப்பு பண்ணுகிறான், மேன்மையை இழக்கிறான். மேன்மை மட்டுமா முடிந்தது? அவனுடைய உயிர் போனது, அவனுடைய உயிரா போனது, அவனுடைய குடும்பத்தாருடைய உயிர் போனது, அவனுடைய குடும்பத்தாருடைய உயிரா போனது, அந்த பட்டணத்தில் உள்ள ஜனங்களுடைய ஆண் மக்களுடைய உயிரே போச்சு. இனி பாவம் செய்யாது, கீழ்த்தரமான மாம்ச இச்சைக்குரிய பாவங்களை செய்யாது. அதனுடைய விளைவுகள் மகா கொடிதா இருக்கு. 25, 26, 29 வசனங்களை வாசிங்க.
மூன்றாம் நாளில் அவர்களுக்கு நோவெடுத்து கொண்ட போது யாக்கோபின் குமாரரும் தீனாளின் சகோதரனுமான சிமியோன், லேவி என்னும் இவ்விரண்டு பேரும் தன் தன் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு துணிகரமாய் பட்டணத்தின் மேல் பாய்ந்து ஆண் மக்கள் யாவரையும் கொன்று போட்டார்கள். எமோரையும் அவன் குமாரன் சீகேமையும் பட்டயக்கருக்காலே கொன்று சீகேமின் வீட்டிலிருந்த தீனாளை அழைத்து கொண்டு போய்விட்டார்கள்.
29.
அவர்களுடைய எல்லா தட்டுமுட்டுகளையும் எடுத்துக்கொண்டு அவர்களுடைய எல்லா குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் சிறைப்பிடித்து வீட்டிலிருந்த எல்லாவற்றையும் கொள்ளையிட்டார்கள்.
பாருங்க, ஒரு மனுஷன் இச்சைக்கு இடம் கொடுத்தான், ஒரு மனுஷன் தீட்டான ஒரு காரியத்தை செய்தான். ஆண்டவருடைய வேதாகமத்துல எல்லாமே இருக்கு. இனி பாவம் செய்யாது, அதை மீறி நான் பாவம் செய்தா என்ன? மிருகமே உனக்கு அடிதான். சரி, உன்னோட முடியுதா? இல்ல, உன் குடும்பம் குப்பை கோருது. சரி, குப்பை கோரினாலும் ஒண்ணு இல்ல, கொல்லப்படுறாங்க. ஆண்கள் எல்லாருமே கொல்லப்பட்டாங்க. குழந்தைங்க என்ன தப்பு பண்ணுச்சு? அந்த குழந்தைங்க எல்லாம் சிறைபிடிக்கப்பட்டு போகுது, பெண்கள் எல்லாம் சிறைபிடிக்கப்பட்டு போறாங்க. இனி பாவம் செய்யாது, கொஞ்சம் பயப்படுங்க. இனி பாவம் செய்வாய், ஆனால் அது உன்னோட முடிகிறது இல்ல. நீ வாளால் வெட்டப்பட்டு கொல்லப்பட்டா, ஆனா உன் தகப்பனும் கொல்லப்படணுமா? அவங்களும் கொல்லப்பட்டு, உன் சகோதரனும் கொல்லப்படணுமா? கொல்லப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. பரிதாபம். கொஞ்சம் ஆண்டவருக்கு பயப்படுங்க. அடுத்தது ஒரு முக்கியமான காரியம், நீங்க பாவம் செய்றீங்க, ஆனா அதனால மிருகங்கள் வரைக்கும் தண்டிக்கப்படக்கூடியதான ஒரு காரியம் இருக்கு. ஒரு மனுஷன் பாவம் செய்யறான். அந்த மனுஷன் பாவம் செய்யும் போது இதுவரைக்கும் என்ன பார்த்தோம்? அவனை பிடிக்குது, அவன் குடும்பத்தை பிடிக்குதுன்னு வருது. அடுத்து என்ன வருது? அவன் பாவம் செய்யறதுனால அவன் வளர்க்கிறானே மிருக ஜீவராசிகள், ஆடு மாடு, அதை வரைக்கும் பிடிக்குது. யோசுவாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 20, 21 வசனங்களை வாசிங்க.
அப்பொழுது ஆகான் யோசுவாவுக்கு பிரதியுத்தரமாக, மெய்யாகவே நான் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன். இன்னின்ன பிரகாரமாக செய்தேன்.
பாருங்க, ஆகான் என்றதான ஒரு மனுஷன் அவன் எடுக்கக்கூடாது என்கிறதான பொருட்களை கொள்ளையடித்து கொண்டு வந்து விட்டான், இச்சித்து வந்து விட்டான், தன் வீட்டிலே ஒளித்து வைத்துக் கொண்டான். பொன், சால்வை, இப்படிப்பட்ட காரியங்கள் நினைச்சு.
கொள்ளையிலே நேர்த்தியான ஒரு பாபிலோனிய சால்வையையும் 200 வெள்ளிச்சேக்கலையும் 50 சேக்கல் நிறையான ஒரு பொன் பாளத்தையும் தான் கண்டு அவைகளை இச்சித்து எடுத்துக்கொண்டேன். இதோ அவைகள் என் கூடாரத்தின் மத்தியில் பூமிக்குள் புதைந்திருக்கிறது, வெள்ளி அதன் அடியில் இருக்கிறது என்றான்.
24, 25 வசனங்களை வாசிங்க.
அப்பொழுது யோசுவாவும் இஸ்ரவேலர் எல்லாரும் கூட சேராகின் புத்திரனாகிய ஆகானையும் அந்த வெள்ளியையும் சால்வையையும் பொன் பாளத்தையும் அவன் குமாரரையும் குமாரத்திகளையும்
பாருங்க, தப்பு பண்ணது ஆகான். தண்டனை யாருக்கெல்லாம் நீ பாருங்க, அவன் குமாரரையும் அவன் குமாரத்திகளையும்
அவன் மாடுகளையும் கழுதைகளையும் ஆடுகளையும் அவன் கூடாரத்தையும் அவனுக்குள்ள யாவையும் எடுத்து ஆகோர் பள்ளத்தாக்குக்கு கொண்டு போனார்கள்.
ம் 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 ம்.
அங்கே யோசுவா, நீ எங்களை கலங்க பண்ணினது என்ன? இன்று கர்த்தர் உன்னை கலங்க பண்ணுவார் என்றான். அப்பொழுது இஸ்ரவேலர் எல்லாரும் அவன் மேல் கல்லெறிந்து அவைகளை அக்கினியில் சுட்டெரித்து கற்களினால் மூடி.
பாருங்க, கல்லால எறிகிறாங்க. யாருக்கு மேல எரிப்படுது? ஆகானுக்கு மேல மட்டுமா? இல்ல, தன் மனைவி பிள்ளைங்க மேல எல்லாம் படுது. சரி, அவங்களும் பாவத்துக்கு உடந்தையா இருந்தாங்க. சரி இருக்கு. அந்த மிருக ஜீவராசி, கழுதை, ஆடு, மாடு என்ன தப்பு பண்ணுச்சு? ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கிடுங்க. நீங்க பாவம் செய்யும் போது உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களும் சரி, உங்களுக்கு உரிதான அந்த மிருக ஜீவராசிகளும் தீட்டுப்பட்டு போகுது. மிருக ஜீவராசிகள் சாகுது. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், ஒரு மனுஷனுடைய பாவம் அவன் தலையில் மாத்திரம் இருப்பதில்லை, அவனுடைய குடும்பத்தாரைக்கு மேலே இருக்கிறது. அவனுக்குரியதான மிருக ஜீவராசிகளும் தீட்டுப்பட்டு இருக்கு. அதையும் என்ன செய்றாங்க? கல் எறிறாங்க. அதுக்கு பிறகு தீ கொளுத்தி விடுறாங்க. எவ்வளவு பரிதாபமான ஒரு காரியம். கொஞ்சம் பயப்படுங்க, கொஞ்சம் பயப்படுங்க ஆண்டவருக்கு. நம்ம என்ன சொல்றோம்? எனக்கு வீட்டுல ஒரு ஆசீர்வாதமும் இல்லை, எது வாங்கி விட்டாலும் நஷ்டமாகுது, எல்லாம் செத்து போகுது. என் மனுஷா நீ பாவி, உன் மனைவி பாவி, உனக்குள்ள பாவம் இருக்கு, பாவத்தை விட உனக்கு மனம் இல்லை, பொருளாசை பிடிச்சவனா இருக்கா, வாங்கி வாங்கி உடனே மட்டும்தான் யோசிக்கிறே தவிர ஜெபம் பண்ணி செய்த பாவங்களுக்கு மன்னிப்பெடுக்கணும்னு உனக்கு எண்ணமே இல்லை. உன் வீடுல ஒரு ஆசீர்வாதமும் இருக்காது. அது மிருக ஜீவராசியானாலும் சரிதான், எதுவானாலும் சரி, தேவ கோபத்தினாலே பிடிக்கப்பட்டு சபிக்கப்பட்ட ஒரு நிலைமையில தான் இருக்கும். மாற்றமே இருக்காது.